வியூவர்ஸ், நம்ம மழை நேரத்துக்கு பாருங்க, நம்ம சைலஸ் ஆர்டர் பண்ணி சைலஸ் வச்சிருக்கிறோம். மழை காலத்தில் ஆடு மேய்க்க முடியாது, தலை வடிச்சு வைக்க முடியாது. பாருங்க, சைலஸ் கடலை கொடி தான் நாங்கள் வைக்கிறோம். சைலஸ் எல்லாம் ஒரு கிலோவை ஏழு ரூபா தாங்க. ஐம்பது கிலோ மூட்டை முந்நூற்றம்பது ரூபா தான். நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம தெரிவிச்சு வச்சுக்கிட்டா, வீட்டில் வச்சுக்கிட்டா மழை நேரத்துக்கு தீவன பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நாங்கள் இந்த மாதிரி தான் போகிறோம். முப்பத்தஞ்சு ஆட்டுக்கு இது போல தான் சைலஸ் கடலை கொடி தான், ரெண்டே தீவனம் தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி வேஸ்ட்டு டப்பு தான் இதெல்லாம் வந்து பழைய இரும்புகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான், தள்ளி விடாமல் சாப்பிட்றோம். பாருங்க, கடலை கொடி இது மிஷினில் கொடுத்து அடித்து வச்சுருக்கிறோம் தூளா. இது ஒரு மூணு டப்பில் எடுத்து வச்சிருவோம், அது ஒரு அஞ்சாறு டப்பில் அள்ளி வச்சிருவோம். அவ்வளோதான். முப்பத்தஞ்சு ஆடு நிறந்து அது பாட்டு சாப்பிட்டுக்கும். காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் ரெகுலராக அதை வச்சிருவோம். நாங்கள் மழை பெஞ்சாலும் பெய்யலாலும் வச்சிருவோம். ஆனால் உங்களுக்குலாம் மழை காலத்துக்கு கொஞ்சம் ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு இது ஓகே தான். இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். செலவெல்லாம் ஒன்றும் பெருசாக செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது கடலைக்கொடி வந்து அவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது. கடலைக்கொடி எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஆடு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆடுக்கு நல்லது. எடுத்தோடனே நிறையா கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கிங்க, ஆட்டை பழக்கிங்க, அவ்வளோதான். நாங்கள் இந்த மாதிரி மிஷினில் சாப்கட்டில் கொடுத்து அடித்து கடலைக்கொடியை சாப்கட்டில் கொடுத்து அடித்து இந்த மாதிரி சாக்கில் பத்து சாக்கு இருபது சாக்கு ஒன்றா ஒரே டைமாக கட்டி வச்சுருவோம். அப்புறம் தேவைப்படும் போது எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிப்போம். சைலஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஏழு ரூபா தான். ஐம்பது கிலோ மூட்டை முந்நூற்றம்பது ரூபா தான். பாருங்க, இப்போ ஆட்டுக்கு வச்சா எப்படி சாப்பிடுது பாருங்க. தொடர்ந்து தொடர்ந்து மழை பெய்யறதுனால ஆடெல்லாம் வெளியெல்லாம் எங்கேயும் போக முடியாது, எல்லாம் இங்கே தான் இருக்கும். எப்படி சாப்பிடுது பாருங்க. நாங்கள் எக்ஸ்ட்ரா தீவனம்லாம் எதுவும் வைக்கிறது கிடையாது. கோதுமை தவிடு போட்டு தண்ணி நூறு கிராம் கடலப்புண்ணாக்கு கலந்துருவோம். அதில் கடலப்புண்ணாக்கு ஊற வச்சு தண்ணி வச்சிருவோம், அவ்வளோதான். காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் கொட்டாய் நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிட்டு கொட்டி விட்டுட்டு வச்சிருவோம். மழை தொடர்ந்து பதினஞ்சு நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. சுத்தமாக ரொம்ப கஷ்டம். ஆடு மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம். இந்த மாதிரி நம்ம தீவனத்தை அடிச்சு வச்சுட்டோம்னாக்கா நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். பாருங்க, அவங்க பாட்டு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டு படுத்துப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் சிம்பிளாக பெட்டுக்கு பெட்டு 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 போட்டு வச்சிருக்கிறோம். பண்ணை வச்சிருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, அவங்க பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம கொஞ்சமாக ஆடு வச்சிருக்கிறவங்க நமக்கு தான் கஷ்டம். பெரிய லெவலில் பண்ணுறவங்களாம் அதுக்குள்ளே தீவனம் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. செட்டு கிட்டு எல்லாம் பயங்கரமாக பரம்லாம் போட்டு எல்லாம் பக்காவாக செட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம கொஞ்சமாக பத்தாடு இருபது ஆடு முப்பது ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு கஷ்டம் தான். அதுக்கு நம்ம இந்த மாதிரி மழை காலத்துக்கு தீவனத்தை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா மழை காலத்துக்கு நம்ம எந்த கஷ்டமும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வச்சு பார்த்துக்கலாம். வெளியில தான் போய் மேயணும்லாம் ஆட்டுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, நாமளே பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் நார்மலாகவே இந்த தீவனத்தை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்கிறேன். மூன்றரை வருஷமாச்சு நான் ஆடு வளர்க்க ஆரம்பிச்சு. மூணு ஆடு வாங்கிட்டு வந்தது தான். மூணு ஆட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கினா தான் இவ்வளோதும் எல்லாம் விற்றது, கசா போட்டதெல்லாம் போக மிச்சம் ஒரு முப்பத்தஞ்சு ஆடு குட்டியெல்லாம் இருக்குது. நாங்கள் இப்படி தான் மெயின்டைன் பண்ணுறோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.